பேரு ட்ரீம் கார்டன், அதாவது கனவு தோட்டம். அந்த கேரளா கோயம்புத்தூர் சைட்லலாம் நாட்டு ரக வெரைட்டி. இந்த பெருச்சாளிகள் தொல்லை ரொம்ப ஜாஸ்திங்க. அந்த பெருச்சாளிகள் வந்து இப்போ ரெண்டு மாசமா மீன் அமிலம் தெளிக்கிறதுனால வரதில்லை. சூப்பரான ஒரு வாட்டர் ஆப்பிள் தொங்குது பாருங்க. Jingle bell jingle bell jingle all the way. நிறைய யூடியூப் சேனல்ல barbudass cherry ரெட் கலர்ல காய்க்குது, barbudass cherry tomato மாதிரி புளிக்குது, barbudass cherry அப்படின்னு எல்லாம் கவிதை கவிதையா எழுதி மாடி தோட்டத்துல வளர்த்து எல்லாம் பண்ணுவாங்க. நம்மளும் அந்த மாதிரி ஆசைப்பட்டு சரி மாம்பழம் வாழைப்பழம் ஆஹ் பலாப்பழம் தான் காய் பழமா, இந்த barbudass cherry என்ன பழம் அப்படின்னு சொல்லி வாங்கி வச்சா அஞ்சு தடவை ஜூஸ் போட்டு குடிச்சிட்டோம், ஆறாவது தடவை ஜூஸ் போட்டு குடிச்சிட்டோம். இப்ப வந்து இது மேல ஒரு அதிக ஈடுபாடு இல்லாத மாதிரி எனக்கு இருக்குது. ஸோ அந்த வாழைக்காய் வந்து நம்ம பஜ்ஜி போடலாம், டீப் ஃப்ரை பண்ணி புளியோதரைக்கு தொட்டுக்கலாம். அப்படியே அப்படியே உட்காந்துக்கிட்டே இருக்கும்ல, நான் வரமாட்டேன் நான் வரமாட்டேன்னு. அதே மாதிரி இதுவும் தான் உட்காந்துட்டு இருக்கு. இயற்கை முறையில வளர்க்கணும், இயற்கை முறையில பழங்கள் சாப்பிடணுங்கிறது தான் பெரிய சவாலே. Hi friends, welcome back to my channel Raji Gowthaman. அபிங்கிறவங்க வந்து மூணு மாசமா என்னோட farm house அப்டேட் பத்தி கேட்டுட்டே இருந்தாங்கங்க. அவங்களுக்காக நான் இந்த வீடியோவை டெடிகேட் பண்றேன்னு வச்சுக்கலாம். அதே மாதிரி நான் ஒவ்வொரு தடவை வரும்போதும் இங்க சில அப்டேட்ஸ் எல்லாம் இருக்கும்ல, அதை வந்து உங்க கூட ஷேர் பண்ணணும் அப்படின்னு நான் நினைப்பேன். இந்த வீடியோ இந்த ஃபார்ம் ஹவுஸ்ல வருது பாத்தீங்களா, இந்த செடிகள் பத்தி, இதுக்குன்னு நான் ஒரு பிளேலிஸ்ட் கிரியேட் பண்ணி வச்சிருக்கேன். அது பேரு ட்ரீம் கார்டன், அதாவது கனவு தோட்டம். அதுலதான் இதோட அப்டேட்ஸ் வரும். ஃபர்ஸ்ட் வீடியோல இருந்து பாத்தீங்கன்னா இந்த லேண்டு மொட்டையா இருந்ததுல இருந்து இதுல என்னென்ன செடிகள் வளர்ந்ததுன்னு பாக்குறதுக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்டா இருக்கும். இப்ப இந்த தென்னை மரத்துல இருந்து நம்ம ஆரம்பிப்போம். இந்த ஊரை பொறுத்த வரைக்கும் இந்த மண்ணுல ஹைபிரிட் தென்னை மரமோ எந்த வகையான தென்னை மரமுமே வராதுன்னு சொன்னதுனால இது ரொம்ப உயரமா போகும் பாத்தீங்களா. இந்த கேரளா கோயம்புத்தூர் சைட்ல எல்லாம் நாட்டு ரக வெரைட்டி, அதை வாங்கி நான் வச்சேன். இதோட வளர்ச்சி நல்லாவே இருக்கு. ஆஹ் அதாவது எப்படி சொல்றது, அடுத்தடுத்த குருத்து வந்து ரொம்ப ஃபாஸ்டா வந்துட்டு இருக்கு. இது வாழை மர கண்ணு, இதை நான் பிடுங்கி சின்னதா வச்சேன் இந்த இடத்துல. அதாவது இது வாழைக்காய் போடுவோம் பாத்தீங்களா, வாழைக்காய் வாழை வாழைக்காய் போடுற ஒரு வாழை மரம். ரெகுலரா டீ கடையில பஜ்ஜிலாம் போடுறாங்க பாருங்க, அந்த வாழை மரம் இது. இத ஒருத்தர் வயசானவர் இந்த தோட்டத்தை பராமரிக்க வருவாரு. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்துட்டு இருந்தாரு, இப்ப காணோம் ஆளை. அவரை வச்சு நம்ம பிடுங்கி வச்சதை பிடுங்கி வச்சு இப்ப இது கொலை தள்ளுற ஸ்டேஜுக்கு இருக்கு. அதுக்கும் கீழே வந்து சேப்பங்கிழங்கு வச்சோம், ஆஹ் சரியா வரல. மரவள்ளி கிழங்கு காட்டுங்க, இதை பாருங்க உயரமா போயிட்டு இருக்கான். இந்த மரவள்ளி கிழங்கு நான் அறுவடை எடுத்திருக்க வேண்டியது. இங்க இந்த பெருச்சாளிகள் தொல்லை ரொம்ப ஜாஸ்திங்க. அந்த பெருச்சாளிகள் வந்து இப்போ ரெண்டு மாசமா மீன் அமிலம் தெளிக்கிறதுனால வரதில்லை. ஆனா அதுக்கும் முன்னாடி வந்து கிழங்க தோண்டி தோண்டி சாப்பிட்டு சாப்பிட்டு கம்போஸ்ட் பண்றோம் பாத்தீங்களா, அதெல்லாம் தோண்டி போட்டு ஒரு நாசம் பண்ணி வச்சிட்டு இருந்தது. நீங்களும் பெருச்சாளிகள் எலிகள் வந்தா அவசியம் வந்து இந்த மீன் அமிலத்தை ட்ரை பண்ணுங்க. பஞ்சகாவியம் இருந்தா பஞ்சகாவியம் ட்ரை பண்ணலாம். அப்படி இல்லைன்னா ஆஹ் அதை ஒரு ட்ராப் மாதிரி வச்சு கூட பிடிக்கலாம். எதை மாதிரி வேணாலும் செய்யலாம். இது பாருங்க வாட்டர் ஆப்பிள், சூப்பரான ஒரு வாட்டர் ஆப்பிள் தொங்குது பாருங்க, செமையா இருக்கா? Jingle bell jingle bell jingle all the way. Water apple மேல இப்பெல்லாம் அதிக இன்ட்ரெஸ்டே இல்லை, அதனாலதான் இது மரத்திலேயே தொங்கிட்டு இருக்கு. அதே மாதிரி இதுக்கு பின்னாடி ஒரு செரி பிளான்ட் இருக்கு, இங்க பாருங்க, கீழே பார்த்து. ஆஹ் இந்த செரி பிளான்ட் கூட barbudass செரியா. நிறைய யூடியூப் சேனல்ல barbudass cherry ரெட் கலர்ல காய்க்குது, barbudass cherry tomato மாதிரி புளிக்குது, barbudass cherry அப்படின்னு எல்லாம் கவிதை கவிதையா எழுதி மாடி தோட்டத்துல வளர்த்து எல்லாம் பண்ணுவாங்க. நம்மளும் அந்த மாதிரி ஆசைப்பட்டு சரி மாம்பழம் வாழைப்பழம் ஆஹ் பலாப்பழம் தான் காய் பழமா, இந்த barbudass cherry என்ன பழம் அப்படின்னு சொல்லி வாங்கி வச்சா அஞ்சு தடவை ஜூஸ் போட்டு குடிச்சிட்டோம், ஆறாவது தடவை ஜூஸ் போட்டு குடிச்சிட்டோம். இப்ப வந்து இது மேல ஒரு அதிக ஈடுபாடு இல்லாத மாதிரி எனக்கு இருக்குது. யாருக்காண்டா இன்னும் வேற ஏதாவது வாழை மரங்கள்லாம் நல்ல அறுவடை கொடுத்ததுன்னா நான் இதை barbudass செரியை எடுத்துடலாம் தாங்க நான் நினைக்கிறேன். நீங்க ஏதாவது வேற ரெசிபி தெரிஞ்சா இல்ல வேற ஏதாவது சிறப்பா இதுல பண்ண முடிஞ்சா சொல்லுங்க. இது பாருங்க வாழைக்காய், அந்த ஒரு கண்ணு காமிச்சோம் பாத்தீங்களா, அதோட தான் இது. இந்த வாழைக்காய் வந்து இன்னும் ஒரு ஒன் மந்த் ஆனா பெருசாயிடும். அந்த வாழைக்காய் போடுறதுதான். இதுல ரெட்டை பழம்லாம் இருக்கு பாருங்க. சோ அந்த வாழைக்காய் வந்து கீழே நான் வந்து கண்ணு பிடிங்கி வச்சிருக்கேன் பார்த்து. சோ அந்த வாழைக்காய் வந்து நம்ம பஜ்ஜி போடலாம், டீப் ஃப்ரை பண்ணி புளியோதரைக்கு தொட்டுக்கலாம், வாழைக்காய் புட்டு செய்யலாம், வாழைக்காய் வந்து தேங்காய் போட்டு பொரியல் பண்ணலாம், வாழைத்தண்டு யாருக்கிட்டையாவது கொடுத்தா அவங்க சாப்பிடுவாங்க, வாழை இலையில படைப்பாங்க. ஸோ இந்த மாதிரி பல யூஸ்னால நான் அந்த வாழை மரம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. லெமன் மட்டும் வச்சோம், அதை காட்டுங்க, குட்டியாவே அப்படியே இருக்குங்க. அது ரொம்ப குட்டியாவே தான் அது இருக்கு. அது ஏன் பிக்கப் ஆக மாட்டேங்குதுன்னு எனக்கு தெரியல. அதே மாதிரி பக்கத்துல ஸ்டார் ஃப்ரூட், இதெல்லாம் என்ன பெருசானாதான் காய்க்குமா பழம் வருமா என்னன்னு எனக்கு தெரியல. இது பக்கத்துல ஒரு மாதுளை மாதுளம் பழம் மரம். ஆஹ் இந்த மாதுளம் பழம் மரம் இருக்கு பாத்தீங்களா, இது வந்து தண்ணி ஊத்தணும், காலையில ஊத்தணும், சாயந்தரம் ஊத்தணும், காலையில ஊத்தணும், சாயந்தரம் ஊத்தணும். வேர்ல வந்து நெல்லுக்கு எப்படி இப்ப தண்ணி நிக்குது வாய்க்கால்ல, அப்படியே தண்ணியா நிக்கும். அப்படி இருந்தா மட்டும்தான் பூ உதிராது, பூ உதிராம இருந்தாதான் பிஞ்சு பிடிக்கும். சோ இங்க வந்து ரெண்டு மாதுளை மரம் மரம் இருக்கு, அங்க ஒண்ணு இருக்கு பாருங்களேன். சோ மழை பெஞ்சிட்டு இருந்தப்போ ஒரு ஜூலை வாக்குல சொல்றேன்னா மாசம் மாசம் ரெண்டு மாதுளை பழம் மூணு மாதுளை பழம் கிடைச்சிட்டு இருந்தது. சின்னதா தான், நான் நல்ல மாதுளை பழம் ஜூஸ் போட்டு குடிக்கலாம். இப்ப வந்து கொட்டி போயிடுச்சு, எல்லா பூவும் கொட்டுது, எல்லா காயும் கொட்டுது, மாதுளை பழமே கிடைக்கல. இது நார்மலான ஒரு அரைநெல்லிக்காய், சின்ன நெல்லிக்காய் மரம், பூவே வைக்கல. ஜெயஸ்ரீ அண்ணாதுரை அவங்க கொடுத்ததுதான் அந்த செடி. இது எலாச்சி வாழை மரம், எலாச்சி பழம், பின்னாடி செடி பின்னாடி செடி. அதே மாதிரி இது வந்து நார்மல் ஒரு லைட் ரோஸ் செம்பருத்தி பூ செடி, லைட் ரோஸ் கலர்ல அடுக்கா பூக்கும். இதுக்கு தண்ணி அதிகம் தேவையில்ல, நாட்டு ரக வெரைட்டி.
ஆஹ் ஒரு மாசம் ஊத்தலைனாலும் அப்படியே சஸ்டைன் பண்ணி நின்று உயரம் உயரம் போய் என் உயரம் இருக்கு பாருங்க. அதனால நம்ம சென்னையில தானே அதிக நேரம் இருக்கோம், அதனால பூக்கள் இங்க வந்தா பூஜை போட வேணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ரகம் வந்து நான் வச்சிருக்கேன். இங்க கருவேப்பிள்ளை கண்ணுங்க, இது ஒரு சந்தையில வாங்கி வச்சது இருபத்தஞ்சு ரூபான்னு. ரெண்டு செடி செத்து போச்சு, அவ்வளவுதான் புட்டுக்குச்சு. மீதி வந்து ரெண்டு இருக்கு. ஆஹ் அரிசி கழுவுற தண்ணி, மாவு கழுவுற தண்ணி, மீன் அமிலம், மோர், கம்போஸ்ட் எல்லாம் போடுறோம். மாடி தோட்டத்துல எப்படி அப்படியே உட்காந்துக்கிட்டே இருக்கும்ல, நான் வரமாட்டேன் நான் வரமாட்டேன்னு, அதே மாதிரி இதுவும் தான் உட்காந்துட்டு இருக்கு. இது கூட ஃப்ரெண்டா இந்த பைனாப்பிள் ரெண்டு, இதுவும் வளரவே இல்லை, மேல கிளம்பவே இல்லை. பைனாப்பிளுக்கு நிறைய தண்ணி தேவைப்படுது. இது ஒரு ஜூசி ஃப்ரூட்டு. தண்ணி ஊத்த முடியாத சூழ்நிலையினால ஒரு மாசம் ஆனாலும் அப்படியே தான் இருக்கு. நான் வந்து தண்ணி ஊத்துனா ஒரு இலை வருது. பைனாப்பிள்ங்கிறது ஒரு வருஷ பயிர், ஒரு வருஷத்துல ஒரு பழம் தான் வரும். ஆனா ஒரே மதர் பிளான்ட்ல குட்டி குட்டியா செடிகள் வந்து நிறைய பழங்கள் வரும். அந்த ஆசையில இதை நம்ம வச்சோம். ஆனா தண்ணி ஊத்த முடியாததுனால இந்த மாதிரி இருக்கு. ஆஹ் ஒரு ஒரு மாசத்துல ட்ரிப் போடலாம்னு தோணுது. ஆனா ட்ரிப் இரிகேஷன் வந்து எதுக்கு இங்க ஒரு ஜூன் மாசத்துல இருந்தே மழை பெய்யும் பிப்ரவரி வரைக்கும் தோணுது. அது எப்படின்னு நம்மளுக்கு தெரியல. இங்க நாலு வாழை மரம் இருக்கு பாருங்க. இது நாலுமே வந்து அந்த எலாச்சி ஏலா எலாச்சியா அந்த வாழை மரம் தான் அது. ஒண்ணு வாங்கி வச்சோம் ஐம்பது ரூபாய்க்கு. அது வந்து நாலா கண்ணு போட்டிருக்கு. மதர் பிளான்ட் வந்து இறந்து போச்சு. மரவள்ளி கிழங்கு. இது வந்து சப்போட்டா. சப்போட்டா ஃபர்ஸ்ட் நல்லா காய்ச்சுது, ரெண்டு மூணு பழம் எடுத்து சாப்பிட்டோம். இப்ப இதுல பூ வச்சிருக்கு. மேபி கம்போஸ்ட் எல்லாம் போட்டா பழம் வரும்னு நினைக்கிறேன். இந்த ஊர் மண்ணுல சப்போட்டா, கருவேப்பிலை, நெல்லிக்காய் இதெல்லாம் நல்லா வருங்க. வாழை மரம், மாமரம் எல்லாமே நல்லா வரும். அந்த கொய்யா மரத்தை காட்டுங்க. இது நூத்தி ஐம்பது ரூபா நூத்தி ஐம்பது ரூபான்னு ரெண்டு வாங்கி வச்சோம் முந்நூறு ரூபாய்க்கு. பார்த்தா ஒண்ணு குச்சி மட்டும் தான் நிக்குது பக்கத்துல, தெரியுது உங்களுக்கு. இன்னொன்னு வந்து என்னன்னே தெரியல. இதுக்கு முன்னாடி இதே தோட்டத்துல கோவா நைன்டி எயிட்னு ஒண்ணு வச்சோம், லக்னோ நைன்டி எயிட்னு. அப்புறம் அது என்னது தாய்வான் கொய்யா ஒண்ணு வச்சோம். தாய்வான் கொய்யா அங்க போச்சுங்க. அப்புறம் இந்த ஏப்ரல் மே வந்தது பாத்தீங்களா, தண்ணி ஊத்துல, அவ்வளவுதான் முடிஞ்சிச்சு கதை. இது வந்து ஜம்மு நாவல், அதாவது நாவல் பழம் நல்லா கொட்டை கொட்டை எவ்வளோ எவ்வளோ பெருசு வரும். சாதா ஒரு நாவல் பழம் எப்படி இருக்கும், பர்பிள் டார்க் கலர்ல வந்து ஒரு சின்னதா இருக்கும்ல, நம்ம சப்பி சப்பி கீழே போட்டுருவோம். அதுவே இந்த ஸ்ட்ராபெரி, அப்புறம் இந்த கடைங்க ஒண்ணு இருக்கும் ரோட்டோரங்கள்ல எல்லாம் நிறைய பார்த்தா, அங்க வந்து இந்த மாதிரி வித்தியாசமான பழங்கள் விற்கிறதுக்குன்னே ஒரு கடை இருக்கும். இந்த செரி பழ கடை, டிராகன் ஃப்ரூட் எல்லாம் வந்து விற்பாங்க பாத்தீங்களா, இந்த வாட்டர் ஆப்பிள், அந்த கடைகள்ல வந்து இந்த ஜம்மு நாவல் இருக்கும். நல்லா பெருசு பெருசா இருக்கும், நல்லா சதைப்பற்றோட இருக்கும். இன்னும் பழம் வரல, பூ வரல, கிளைகள் மட்டும் நிறைய வருது. இது வெயிலை தாங்கக்கூடிய ஒரு செடி தான் இந்த நாவல் நாவல் பழ மரம். இது வந்து மரவள்ளி கிழங்கு. அப்படியே இங்க வந்தா இது ஒரு ரெட் கலர் வாட்டர் ஆப்பிள், அங்க காமிங்க. இந்த வாழை மரம் வந்து நிழல் கொடுக்கறதுனால இதெல்லாம் மேல எழும்ப மாட்டேங்குதா என்னன்னு தெரியல. ஆனா அது ரெட் கலர் வாட்டர் ஆப்பிள். இது வந்து வெள்ளை நாவல் பழமரம். இது இருக்கு பாருங்க. இது வெள்ளை நாவல் பார்த்தோமா நம்ம, பழ மரங்கள் நிறைய இருக்கு. இப்போதைக்கு காய்க்கிறது வாட்டர் ஆப்பிள். அப்புறமா அந்த வாழை மரம் எல்லாம் அப்பப்ப குளத்தள்ளிட்டு இருக்கு. இந்த barbudass cherry எனக்கு வேணாம் எனக்கு வேணாம் அப்படின்னு சொன்னாலும் நிறைய வந்துட்டு இருக்கு. முருங்கை மரம் சூப்பரா வந்துச்சு. மழை தண்ணி தேங்கி தேங்கி நின்று உடச்சு விட்டு தளைஞ்சிருக்கு. அந்த முருங்கை மரம் வருமா என்னன்னு எனக்கு தெரியல, எனக்கு டவுட்டா இருந்தது. அதனால நான் விதை வச்சேன். இங்க விதை வச்சதும் ஒண்ணு முளைச்சி திரும்பவும் அதுல பூச்சி பிடிச்சிருக்கு பாருங்க. இதை அப்படி கிள்ளி விட்டுருவோம். இது ரெண்டா, இது கூட ஃப்ரண்ட்ல கூட ஒண்ணு வச்சிருக்கேன். இது வந்து ரஸ்தாலி இந்த வாழை மரம். நான் வாழை மரம் நல்லா யூஸ்ஃபுல்லா இருக்குன்னு சொன்னேன் பாத்தீங்களா? அதனால பஜ்ஜி வாழை மரம் ஒண்ணு, எலாச்சி வாழை மரம் ஒண்ணு, இது வந்து ரஸ்தாலி. கண்ணு போட்டா எடுத்தெடுத்து மாத்தி வைக்கணும். இந்த தென்னை மரம் உங்களுக்கே தெரியும், இப்போதைக்கு இதுதான் பெருசா வளருது. அதாவது என்ன சொல்றது, செவ்வழனி, செவ்வழனி தென்னை மரம். அப்படியே வந்தா வாங்க, இது லைன் ஃபுல்லா இங்க துணி துவச்சு காய போட்டு வச்சிருக்கிறோம் நாங்க. பரவாயில்ல வாங்க. இங்க வந்து புதினா வச்சிருக்கோம் பாருங்க. புதினா வந்து கட்டிங்ஸை வச்சோம். கட்டிங்ஸ் வச்சு ஒரு முட்டாள் மாதிரி வாட்டர் கேனை கவுத்துட்டு போனோம். சரி புதினா நல்லா வளரும், சொட்டு சொட்டா தண்ணி போயிட்டு இருக்கும் நம்ம வர வரைக்கும்னு பார்த்தா காயவே இல்லை. வாட்டர் can work out ஆகுது. ஒரு நாலஞ்சு வாட்டர் can சுத்தி வச்சா புதினா வரும் போல இருக்கு. அவசரத்துக்கு யூஸ் பண்ணலாம். இதோ இருக்கு பாருங்க அந்த முருங்கைக்கீரை விதை வச்சு வளர்ந்தது. சோ அது வந்து இருக்கு. அது பக்கத்துல இது பேர் பதினெட்டாம் பாலை, இந்த தென்னை மரம் பேர். பதினெட்டாவது ஓலை வரும்போது இளநி வந்துருமா. மொத்தத்துக்கு இப்போதைக்கு அஞ்சு ஓலை தான் வந்திருக்கு. தென்னை மரத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு மாசத்துக்கு ஒரு ஓலை விரியும். நம்ம கொடுக்குற கம்போஸ்ட் அதிகப்படியான சத்துக்களை பொறுத்து ஒரு ஓலை இருபது நாள்ல கூட விரிஞ்சிரும். ஆனா இங்க நம்ம அவ்வளவா வரது இல்லைல்ல, அதனால ஒன்றரை மாசத்துக்கு மேல ஆகுது. இது பாருங்க பப்பாளி, பல்லாவரம் சந்தையில வாங்கின பப்பாளி செடி. ஆஹ் ரெட் லேடி பப்பாயான்னு சொல்லி கொடுத்தாரு. சின்னதுலயே காய்க்கும். அதாவது இவ்வளவு தூரம் இருக்கும்போதே பறிச்சு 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 சாப்பிட்டுட்டே இருக்கலாம் அப்படின்னு கொடுத்தது. ரெண்டு செடி இருக்கு, ரெண்டுமே நல்லா தான் வருது. நிழல்ல வச்சிருக்கோம். ஏன்னா பப்பாளிக்கெல்லாம் தண்ணி ஊத்த யாரும் இல்ல இல்ல, அதனால நிழல்ல வச்சிருக்கோம். இது ஒரு செடி, தென்னை மரம் செடின்ற பாருங்க. இது தென்னை மரம் நல்லா தான் வருது. ஒரு தென்னை ஓலை பிரியும் போது அடுத்த குருத்து கீழே வந்துடணும். அப்பதான் அது ஆரோக்கியமா இருக்கு அப்படின்னு அர்த்தம். ஒண்ணு ஒண்ணுக்கும் எவ்வளவு டிஸ்டன்ஸ் பாருங்க. இது வந்து மொத்த மொத்தத்துல நான் காமிச்சதுல ஒண்ணு ரெண்டு மூணு நாலு அஞ்சாவது தென்னை மரம் இது. இது கூடயே வந்தா இப்படி வாங்க, துணி காயுது. இங்க ஒரு குட்டி தென்னை மரம் இருக்கு. அது காயலன்னு பரவாயில்ல விடுங்க, இதை காட்டுங்க. ஒட்டு ரக மாமரம் வாங்கும் போதே ரொம்ப உயரமா தான் இருந்தது. நூத்தி ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்தாங்க. கிட்ட போய் காட்டுங்க.
ஆஹ் கிட்டத்தட்ட ஒரு எட்டு அடி இருக்கும்னு நினைக்கிறேன். புதுசா குருத்து வந்து புது இலை வந்துச்சு, திருப்பி குருத்து வருது, திருப்பி புது இலை வரும்னு நம்புறோம். அந்த இடத்தெல்லாம் நல்லா நான் வந்து புல்லெல்லாம் எடுத்து செடிகள் எல்லாம் எடுத்து பக்காவா கிளியர் பண்ணி வச்சிருக்கேங்க. இது பங்கனப்பள்ளி. இதுல வந்து இங்க உடைச்சு விட்டு வச்சிருந்தாங்க. இந்த வந்து குருத்து வந்து மலர்ந்திருந்தது. எனக்கு உடைக்க பயமா இருக்குங்க, அதனால நான் அப்படியே வச்சிருக்கேன். இந்த மாமரம் பொறுத்த வரைக்கும் மேல ஃபர்ஸ்ட் இப்படிதான் வரும் குருத்து வரத்துக்கு. அப்புறமா அது அப்படியே கொஞ்சம் மேல போகும். அப்புறமா பிங்க் கலர்ல ஒரு மெரூன் கலர்ல மாறி திருப்பி விரியும். அப்படியே விரிஞ்சு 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 நம்மளே கையை வச்சு இஷ்டத்துக்கும் உடச்சு போட்டுட்டு அப்புறம் அது வரலையேன்னு கவலைப்பட்டா வராது. அதுவா மேல போற வரைக்கும் போட்டோம் கிளை விடுதான்னு பாத்துட்டு இருக்கணும். ரொம்ப பன்னெண்டு அடி பதினஞ்சு அடி போயிடுச்சுன்னா வெட்டி விட வேண்டியதான். அப்புறமா அது பக்க கிளைகள் வச்சு வரும். இங்க பொறுத்த வரைக்கும் எல்லாமே வேஸ்டா தான் நிக்குது. லெமன் லெமன் செடி சீக்கிரம் வளர என்ன செய்யலாம்னு சொல்லுங்க. இந்த லெமன் வந்து நான் ஒரு நல்லா தான் வாங்கி வச்சேன். பச்சை பசேல்னு இருக்கு, ஆனா புதிய தளிர்களே வந்து வரமாட்டேங்குது. இங்க ஒரு லெமன் காமிச்சு பாத்தீங்களா, இதை நான் ரெண்டாவது செடி வாங்கி வச்சது. அதுவே எதுலுமே நான் வந்து அவசரப்பட மாட்டேன். ஒரு செடி வந்து பட்டு போய் செத்து போய் குச்சியா நின்னாதான் நான் அடுத்த செடிக்கு மாறுவேன். இது பச்சை பசேல் இருக்கிறதுனால நான் வந்து வெயிட் பண்றேன். இது பாருங்க கோழிக்கொண்டை. கம்பன் வீட்டு கட்டுத்தறியும் கவி பாடும் அப்படின்னு ஒரு வாசகம் இருக்கு. இந்த கோழிக்கொண்டை செடிக்கு நான் அதெல்லாம் போடலங்க. இந்த வாசகல்ல வாசக்கதவுல வந்து நம்ம மாலை போட்டோம். அந்த வாசக்கதவை காட்டுங்களேன், ரொம்ப அழகா இருக்கும். இந்த ஃபார்ம் ஹவுஸோட வாசக்கதவு வாசக்கல் எல்லாமே ரொம்ப சூப்பரா இருக்கும். அதுல ஒரு பெரிய மாலையை வந்து தொங்க விட்டோம் நம்ம கிரகப்பிரவேசம் பண்ணும்போது. அதுல இருந்து அந்த ஆஹ் கோழிக்கொண்ட பூவோட விதைப்பட்டு அங்கேயும் இங்கேயும் வளர்ந்துருக்கு. சரி ஓகே, அதுவும் வளர்ந்துட்டு போட்டோம், பூஜைக்கு யூஸ் பண்ணலாமே நம்ம விட்டுட்டோம். இது எங்க சித்தி கொடுத்த பன்னீர் ரோஜா. மாடியில ரொம்ப பெருசாயிட்டே இருந்தது, என்னால மாத்தி மாத்தி வைக்க முடியல. இப்பெல்லாம் நான் குட்டி குட்டி தொட்டியில தான் செடி வளர்க்குறேன் மாடியில. அதனால இதை இங்க கொண்டு வந்து வச்சிருக்கேன், கண்டிப்பா பூக்கும். இது ஒரு நாட்டு ரோஜா, இது டார்க் பிங்க்ல பூக்கும். இதுவும் நல்லாதான் இருக்கு பாருங்க. மண்ணெல்லாம் ஈரமா இருக்கு, நாங்க தண்ணி ஊத்தி வச்சிருக்கோம். என்ன ஒண்ணுன்னா தேவையில்லாத புல்லு செடி இதெல்லாம் நிறைய வளருது. அடிக்கடி நாங்க எடுக்கிறோம். நாங்க வேற ஒர்க்ல பிஸியா இருக்கோம். உங்களுக்கே தெரியும், நான் ஒரு கிச்சன் சேனல் வச்சிருக்கேன். அந்த கிச்சன் சேனல்ல வந்து நான் மீன் வாங்குறது, மீனை சமைக்கிறது, இந்த ஃபார்ம் ஹவுஸ் வந்து நான் என்ன பண்றேன், இந்த மாதிரி நிறைய ரீல்ஸ் ஷார்ட்ஸ் வந்து போடுவேன். அதை நிறைய பேர் விரும்பி பார்ப்பாங்க. ஸோ நான் அந்த மாதிரி இருக்கிறதுனால இந்த புல்லெல்லாம் வந்து என்னால எடுக்க முடியல. டிராகன் ஃப்ரூட் ரெண்டு காமிச்சிருங்க, கொஞ்சம் கிட்ட காமிங்க. முடிஞ்ச அளவுக்கு எடுத்து போட்டு வச்சிருக்கிறோம் தேவையில்லாத செடியெல்லாம். ஆனா எவ்வளவுதான் எடுத்து போடுறது. இது ஒரு மாமரம், கிட்டத்தட்ட நாலு மாமரம் இருக்கு இந்த ஃபார்ம் ஹவுஸ்ல. ஏதாவது ஒண்ணு பிக்கப் ஆகாதா, ஏதாவது ஒண்ணு வளராதா அப்படின்னு வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இந்த ஃபார்ம் ஹவுஸ்ல ஏகப்பட்ட பழமரங்கள், வித்தியாச வித்தியாசமான வெரைட்டிஸ் எல்லாமே நீங்க வந்து பார்த்தீங்க.
ஆனா இயற்கை முறையில வளர்க்கணும், இயற்கை முறையில பழங்கள் சாப்பிடணுங்கிறது தான் பெரிய சவாலே. மாடி தோட்டத்துல எப்படியோ ஒரு மண்கலவையை கலந்து எட்டு வருஷம் ஒன்பது வருஷம் கழிச்சுதான் நல்ல அறுவடை பார்க்க முடியுது, பூச்சிகள் இல்லாம இருக்கும். இதையும் அந்த மாதிரி நம்ம ஒரு நல்ல உரங்கள் போட்டு நல்லா பாதுகாத்து இதுக்கும் ஒரு வழி செஞ்சா மட்டும்தான் நம்மளுக்கு அதிக அறுவடை வந்து கிடைக்கும். ஆனா ட்ரிப்பு போட்டா சூப்பரான ஒரு அறுவடையை அடிக்கடி எடுக்கலாம் தான் எனக்கு ஒரு ஐடியா இருக்கு, பார்க்கலாம். அபி இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்க உங்க கமெண்ட்டை நான் எதிர்பார்க்கிறேன். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்க, ஆல்ல போடுங்க. பல வித்தியாசமான பிளான்ஸ் வீடியோ பார்க்கலாம். பாய்.